வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் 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 சார், வணக்கம். ஒரு லைக் போடுங்க. வணக்கம். வணக்கம் சார், வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் வணக்கம் வாங்க. வணக்கம், மாலை மத்தியான வணக்கங்கள். நல்லா இருக்கீங்களா? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமா உலகத்தில். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார், வணக்கம். ஒரு லைக் போடுங்க, பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் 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 வணக்கம். வாழ்க வளமுடன். வணக்கம் சார், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்க, எல்லாருக்கும் வணக்கம் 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 வணக்கம்.
தென்காசி, தென்காசி தம்பி, தென்காசி, தென்காசி. என் ஊர் தென்காசி. லைக் போடுங்க தம்பி. பிரசாந்த் பிரபு, எந்த ஊர்? தென்காசி. வணக்கம் தம்பிக்கு இந்த ஒரே பிரசாந்த் பிரபு போட்டாச்சு. நன்றி, நன்றி. லைக் போட்டதுக்கு நன்றி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்றும் சிறப்பாக வாழ்க. சாய் ஹீமா சாய். சரி, ஓகே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சாய் ஹெரி, சாய் ஹிம், ஓகே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்றும் சிறப்போடு வாழ்க. வணக்கம், வணக்கம் சார், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க, வாங்க. வணக்கம், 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 வணக்கம். எந்த ஊர் அப்படின்னு கேட்காங்க பிரசாந்த் பிரபு. சை ஹை சைஹிம் சாய்ஹிம். வணக்கம், வணக்கம், வணக்கம். லைக் போட்டதுக்கு நன்றி, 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 நன்றி. லைக் போட்டதுக்கு நன்றி. வணக்கம் சார், வணக்கம். வாங்க, வாங்க. எல்லாருக்கும் நல்ல வணக்கம். மாலை வணக்கம். பார்க்குறவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். வணக்கம், வாழ்த்துக்கள். எல்லாரும் நான் வாழ்க வளமுடன், சிறப்போடன், சீரோடும் சிறப்போடும் நல்லபடியாக இருக்க வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். வாங்க, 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 வாங்க. வணக்கம். எந்த ஊருன்னு கேட்காப்புல, அவங்க பதில் இல்லை. பிரசாந்த் பிரபு, தென்காசி. வணக்கம், வணக்கம். வாங்க, வாங்க. வணக்கம், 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 வணக்கம். வாங்கோ, வாங்கோ. வணக்கம், வணக்கம், வணக்கம். வாங்க ஐயா, வாங்க, வாங்க. எல்லாரும் வாங்க, வாங்க. எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம். மத்தியான வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம் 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 வணக்கம். ஐயா வாங்க, எல்லாரும் வாங்க, லைக்க போடுங்க, லைக்க போடுங்க, லைக்க போடுங்க, லைக்க போடுங்க. வாங்க வாங்க ஐயா வாங்க, தம்பி வாங்க, எல்லாரும் வணக்கம் ஐயா வணக்கம், எங்க வணக்கம் ஐயா வணக்கம், வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம் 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 வணக்கம். பார்க்குறவங்க லைக்கை போடுங்க, பார்க்குறவங்க எல்லாரும் லைக்கை போடுங்க ஐயா, லைக்கை போடுங்க. லைக்கை போட்டீங்கன்னா நீங்கள் பார்க்கீங்க, எனக்கு கம்பெனி கொடுக்கீங்கன்னு பார்த்துக்குவோங்களா? ஒரு லைக்கை போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க, அனைவருக்கும் வணக்கம். தம்பி சொல்லிட்டுல வேலையை பார்க்கறது தான் இருக்கும். உனக்கு வேலை இல்லாமல் நீ யூடியூப்பை பார்க்க, நீ வேலை இருந்தால் எதுக்கு என்னைய பார்க்க போகிற? பார்க்குற நம்ம புது படம் பார்க்குற மாதிரியாப்பா இருக்கும். கோவை டிவி போடா வேலையை பாரா. ம், நீ என்ன வேலை பார்க்க? உனக்கு தானே வேலை, அதே மாதிரி தான். ம் ம் உன்னைய போடவே சொல்லலையேடா. கோவை டிவி போடா வாடான்னு பேசுறிய, ஒரு மரியாதை கிட்ட இருந்தீங்கன்னா படிச்சியா மாடு மேய்ச்சியா? ம், கோவை டிவி தலைவா கோட்டை.
இல்லையே, என்ன வரும்? கான்ஸ் போடுற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆள் இல்லைப்பா. ம். ஏன்? சரி, ஒரு லைக்கை போடு. கிறிஸ்டா இல்லைப்பா, இல்லை இல்லை, வாயில பல்லு வலி, பல்லு வலி, அதனால தான். வணக்கம், லைக்கை போட்டு விடுங்க. வரவங்க பார்க்குறவங்க லைக்கை போடுங்க. அம்மனம்மா வீடியோ போடவா? போடு. உங்கள் ஆத்தால போய் கேளு, இன்னும் உங்கள் அம்மாவில் போய் கேளு, இன்னும் உன் தங்கச்சியை போய் கேளு, அம்மனமாக போடுவா. இன்னும் உங்கள் அப்பனை போய் கேளேன், நல்லா போடுவா. அது நம்மளோட இஷ்டம்ப்பா. விஜய்க்காங்கிறது நான் முடிவு பண்ணணும். நீ ஓட்டு போட விஷயத்த நீ ஏன் முடிவு பண்ணுத? நீ யாருக்கு போடுவ அதை சொல்லு. நான் போடுறது நான் என்னோட சுய விஷயம்ல. அம்மனமாக வீடியோ போடுவா? உங்கள் ஆத்தாட்ட போய் கேளு, நான் உங்கள் அம்மாட்ட போய் கேளு, அவ போடுவா அம்மனத்தோட. ஆமாம். அப்போ நீ வரல, அப்போ நீ அவங்க கூட பிறந்தது தானே. நீ பொதுத்தளத்துக்கு நீ பார்க்க போய் தான் நீ போல பேசுத அம்மனமாக போடுன்னு. உனக்கு நல்ல பழக்கத்தை சொல்லி தரல அவங்க வீட்டில். நல்ல பழக்கத்தை சொல்லி தந்தா இந்த வார்த்தைலாம் கேட்க மாட்டல. ஏன் உங்க அக்கா தங்கச்சியை பார்த்து கேளு, இன்னும் அவங்க அம்மா அவங்க அப்பாவை பார்த்து அம்மனத்தோட போட சொல்லு, இன்னும் உங்கள் அண்ணனை போட சொல்லு உங்கள் அம்மனத்தோட. ம். அவங்களெல்லாம் போட போட சொல்லுப்பா. அவங்களாம் பார்த்துட்டு அப்புறம் எங்க என்னைய பார்க்கவா. ஓகேயா? ம். ஹிஸ்ட்ரு. ம். நான் பெரிய யோக்கியம்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையே. அவங்களெல்லாம் என்னை இப்போ என் முன்னாடி நின்று பார்க்க இந்த வீடியோ போட்டு பார்க்க சொல்லு, நான் போடுறேன்னு சொல்லு, நான் அன்னைக்கு பார்த்துக்கிட்டு தான். அதுக்கப்புறம் என் அம்மனத்தை நீ பாரு. ம். அந்த அளவுலாம் கிடையாது. நான் எவ்வளவு ஒருத்தி நீ என்ன பொம்பளையில போடுது, ஆம்பளையில தானே போடுத. நீ ஆம்பளை தானே பேசுத, பொம்பளையில இந்த மாதிரி பேச மாட்டாரா? அது எப்படி இருந்துட்டு போடா. நான் என்ன கல்யாணம் முடிஞ்சு நான் என்ன என்ன ஸ்டூடியோவில் போய் உட்கார போகிறேன்? எப்படி இருந்த போது பல்லு எப்படி இருந்தானே, வாய் எப்படி இருந்தானே? முன்ன மாதிரி ஆள்கிட்ட இருக்கிறது இந்த நாடு எங்கடா வழங்க போகுது?
அது பாட்டு இருந்து போகுது. உனக்கு என்ன பிரச்சனை? என் பல்லு ஏன்ட்ட இருக்கு. நீ என்ன எனக்கு என்ன பல்லு கெட்டியாக தரப்போற? ஏன் பாக்கெட்டு 10 பைசா இல்லை, நீனா குடு. நீ வச்சுக்கோ, உன் சம்பளத்தை நீ வச்சுக்க போற. உன் சம்பளம் எவ்வளோ இருந்தால் எனக்கு என்ன? நீ எனக்காடா தரப்போற? உன் சம்பளம் நீயே வச்சு நீயே செவடி. சந்தோஷ் வணக்கம். சந்தோஷ் வணக்கம். என்ன போட போறியா? சந்தோஷ் உம்மா முத்தம் தரையா? அது என்ன செய்தியோ? ரைட்டு. வணக்கம். என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. வணக்கம். மன்னிச்சு எழுதுன்னு என்ன பார்த்து பண்ண? வணக்கம் சந்தோஷ். வணக்கம் ஐயா. வணக்கம். நைட்டு கட்டிங் அடிக்க ஆள் கிடைக்கலையா? கிடைச்சா வருவாங்க. வருவாங்கப்பா. 6 மணிக்கு மேலே பார்ப்போம். கட்டிங் அடிக்க வேண்டிய போய் கேளு. கட்டிங் அடிக்க தானே. நீங்கள் மேக்கப் போட்டு லிப்டிக் போட்டு அவங்கள தான் நீங்கள் பார்ப்பீங்க. அவங்கள்ட்ட இந்த அகம்பாவ பேச்செல்லாம் பேசுவீங்க. அது நல்ல மனுஷன். உன்னைய மாதிரி ஆள் இருந்தால் அப்படி எப்படி மன்னிப்பு கேட்பாங்க? அவங்க எதுக்கு மன்னிப்பு கேட்காங்க எனக்கே தெரியலையப்பா. கல்யாணம் ஆயிடுதே. நான் ஒன்றும் கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் ஆயிடுச்சுப்பா தம்பி. கல்யாணம் ஆயிடுச்சு.
ம் கல்யாணம் எப்படி ஆகும்? உங்கள் அம்மாட்ட கேளு, எப்படி ஆச்சு, எப்படி முடிச்சாங்களோ அதே மாதிரி தான் முடிச்சிருப்பாங்க. இன்னும் உங்கள் அக்காட்ட போய் கேளு. ம் வணக்கம் சார், வணக்கம். வாங்க. வேசத்தனமாக பேசுறதாடி? அப்படியா? சரி சரி. நீ முண்டைக்கு பிறந்தவன் முண்டையாக தான் இருப்ப. என்ன முண்டைக்கு பிறந்தவன் முண்டையாக தான்டா இருப்பான். Are you? ஏன்னா நீ கேட்குற கேள்வி எப்படி? கேள்வி ஒழுங்காக கேட்டேன்னா நான் ஒழுங்காக பதில் சொல்லுவேன். நீ என்ன அவுத்து போட்டு காட்டுங்க. அவுத்து போட்டு காட்டுறதுக்கு என்னெல்லாம் இருக்குது? உன்ட்ட என்னெல்லாம் இருக்குது? அதே மாதிரி தான் இருக்கும். நீ ஆம்பளையாக இருந்தால் ஆம்பளையாக இருக்கும், பொம்பளையாக இருந்தால் பொம்பளையாக இருக்கும். போ. ஆ நீ கேட்ட கேள்விக்கு அப்படி பதில் சொன்னால் தான் நீ மறுபடியும் சரியாக வரும். பேசுன அப்போ அதே மாதிரி தான் போடணும் நீ. Ravi bar he Ravi brother, he is not primer, is west primer பக்கா டேஞ்சர். அது தெரிஞ்சா சரிதான். கண்ணீர் வருதா தம்பி? ரவீந்திரர் சிங் வணக்கம். ரவீந்தர் சிங்க்கு வணக்கம்.
ஒம்போதான்னு கேட்க நான் இல்லைப்பா. Do come here live. Do not come. என்னத்தையாவது போட்டு போ, போட்டு போயிட்டே இரு. உன்ட்ட பேசணும் நம்மகிட்ட ஆவி இல்லைப்பா, ஆளை விடு. லைக் போட்டதுக்கு நன்றி. நீ ஜோக்கராக இருந்தால் நல்லது தானே. குட் ஜோக்கர்னா நல்லது தான்டா. பாராமல் படியா? நான் என்ன கோர்ஸ் எடுத்தால் படிக்கேன்? பாராமல் படிங்கிறதுக்கு. உன்ன மாதிரி படித்து இப்படி எழுதுறதுக்கு நான் படிக்காமலே இருந்துடலாம். அதான் நீ இப்படி எழுதுறதுக்கு படிச்சிருக்கலா, நீ பெரிய விஷயம் தானே. நீ உனக்கு இப்படி ஆண்டவன் எழுத படிக்க ஆண்டவன் தந்திருக்கான் பாரு, அதனால நீ பெரிய மனுஷன் தான். ஆமாம், இவ்வளோ தூரம் உன்னை எழுத படிக்க வச்சுருக்காங்க பாரு, அவங்கள தான் சொல்லணும். ஒருமை நீ போடவே வேண்டாம்பா. நீ லைக்கை ஒன்றி போடணும்னு நான் சொல்லவும் இல்லையே. லைக்கு போட்டால் போடு, போடாட்டா போ, இல்லைன்னா தள்ளி விட்டு போய் அடுத்த ஆள் போய் பாரு. உன்னை யார் போட சொல்லுதா லைக்கு? நீ டி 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 லிஸ்ட்டுக்கு வந்தாலும் சரி, எந்த லிஸ்ட்டுக்கு வந்தாலும் சரி, பார்த்தானா பாரு, பார்க்கலனா போய்கிட்டே இரு, அவ்வளோதான்.
டீ பிரேக் முடிஞ்சுதா? கூகுள் ராஜ் வணக்கம். தாத்தா தான், தாத்தா தாம்மா. ரைட்டு, வாழ்த்துக்கள். டைம் பாஸ் ஆச்சுன்னா ரைட் தான். அப்புறம் அவனத்துக்கு ஆகாதவன் நீ எதுக்கு லைக் போடுவேன்னு கேட்டால் தான் நீ. ம் வாழ்த்துக்கள். 5 லைக் போட்டேலா, வாழ்த்துக்கள் தான். 5வது லைக் தாத்தா. ரைட்டு, தாத்தாவாக இருந்தால் நல்லது தானப்பா. நீ நான் தாத்தாவே இருந்துட்டு போகிறேனே. ம் 5வது லைக் தாத்தா. ஓகே ஓகே ஓகே, நம்ம வாழ்த்துக்கள். லைக் போட்டதுக்கு நன்றி. லைக் போட்டதுக்கு நன்றி தம்பி. போயிட்டு வா பார்ப்போம். கூகுள் ரோல் நான் 12வது.